பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக நன்றி. இன்றைய இறை வார்த்தை உங்களுடைய கரத்தில் கொடுக்குறேன். நீர் இந்த வார்த்தையின் மூலமாக கிரியை செய்யும். ஆண்டவருடைய வார்த்தையினாலே ஜனங்கள் இன்னைக்கு விடுதலை சமாதானத்தை பெறட்டும். இயேசு கிறிஸ்துவில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது பதிமூணு.
வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து
வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து.
உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன்.
நூற்றி பத்தொம்போது நூற்றி பதிமூணு என்னம்மா? ம் வாசி, மறுபடியும் வாசி.
வீண் சிந்தனைகளை நான் வெறுத்து
வீண் சிந்தனைகளை வெறுத்து
நான் உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன்.
உம்முடைய வேதத்தில் பிரியப்படுகிறேன். ஆண்டவருடைய பிள்ளைகள், இன்றைக்கு நாம் வீண் சிந்தனைகளை வெறுக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். நிறையா நேரம் நம்முடைய வாழ்க்கையில் வீண் சிந்தனையினால் வீணரானார்கள் இருக்கு. சில நேரத்தில் நடக்காதவைகளை குறித்து இப்படி பேசிட்டா என்ன செய்ய, இப்படி செஞ்சிட்டா என்ன செய்ய, பேசவும் இல்லை செய்யவும் இல்லை, அதை சிந்திச்சுக்கிட்டே இருக்கிறது. இப்படி பேசியிருப்பாங்களோ, இப்படி நடத்தியிருப்பாங்களோ என்றெல்லாம் யோசிக்கிறது. அதுதான் வீண் சிந்தனை. இப்படி நம்ம வீணாக நடக்காதை குறித்து, பேசாததை குறித்து, செய்யாததை குறித்து இப்படி பேசியிருக்கலாம், இப்படி சிந்திச்சிருக்கலாம். ஒருத்தரிடந்து ஒரு பதில் வருவதுக்கு முன்னாடி, போனவங்க வீட்டை விட்டு வெளியே போயிட்டு திரும்ப வர்றதுக்கு முன்னாடி என்னென்னலாம் அந்த சிந்தனைகளை யோசிக்கிறோம். பஞ்சராகிருக்குமா, போனால் வண்டி வராமல் இருந்திருக்குமோ, என்னென்னலாம் யோசிக்கிறோம், நடக்காதெல்லாம் யோசிப்போம். அதுக்கு பேர் வீண் சிந்தனை. இப்படி பல நேரம் நம்முடைய விசுவாசமெல்லாம் போயிடுது, அவிசுவாசம் ஆயிடுது, அவநம்பிக்கை ஆயிடுது, மனம் பதற வேண்டிய சூழ்நிலை ஆயிடுது. திடீர்னு ஏதாவது ஒரு வண்டி ஆக்சிடென்ட் சத்தம் கேட்டால் இதுவாக இருக்குமோ, இப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் பயம், குழப்பம், இதெல்லாம் வீண் சிந்தனையினாலே. சிலர் கேட்டால் என்ன அமைதியாக இரு, சும்மா இருக்கீங்க அப்படின்னா பலர் சொல்லுவாங்க, சும்மா வந்தேன், வீண் அலுவல்காரர்களாக இருக்காதீங்கன்னு சொல்கிறார் அப்போஸ்தலன் பவுல். ஒன்று தீமோத்தேயு அஞ்சு பதிமூணு வாசிப்பான்.
அதுவுமல்லாமல் அவர்கள் சோம்பலுள்ளவர்களாய் வீடு வீடாய் திரிய பழகுவார்கள்.
ம் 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 ம்
சோம்பலுள்ளவர்களாய் மாத்திரமல்ல, அலப்புகிறவர்களாயும் வீண் அலுவல்காரர்களாயும் தகாத காரியங்களை பேசுகிறவர்களுமாயிருப்பார்கள்.
ம் ரொம்ப கவனமாக இருக்கணும். எல்லா சபைகளும் எல்லா விசுவாச குடும்பங்களிலும் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. எது நான் வீடு வீடாக போகிறது, நேரத்தை பொழுதுபோக்குறேன்னு சொல்லிட்டு வீணாக அழப்புகிறது அப்படின்னா தேவையில்லாத பேச்சுகளை பேசி தகாத வேலை பேசுகிறது, வீடு வீடாக போகிறது, வீ ஒரு வீட்டு காரியங்களை குறித்து கேட்கறது, ஒரு வீட்டில் கேட்டு இன்னொரு வீட்டில் சொல்கிறது, இப்படி வீண் அலுவல்காரர்கள், இந்த வீடு வீடாய் அலைகிற இவங்களுக்கெல்லாம் குறித்து கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. இவங்களால தான் பிரச்சனை குழப்பங்கள் வரும். இவங்க ஏதாவது தேவையில்லாத பேசி தேவையில்லாத வேலை போட்டு அதை சிந்திக்க வச்சு உங்கள் நேரத்தையும் காலத்தையும் வீணடிச்சிட்டு போயிடுவாங்க. கொஞ்ச நேரம் கூட சும்மா இருக்காங்க, ஏதாவது ஒரு வேலையை பண்ணிக்கிட்டே இருங்க. ஜெபம் பண்ணுங்க, பைபிள் வாசிங்க, ஸ்தோத்திர பலி சொல்லுவாங்க. வீட்டில் ஏதாவது என்னென்ன வேலை கிடக்குதோ அதை செஞ்சுக்கிட்டே இருங்க. சும்மா இருக்கிற நேரம் தான் வீண் சிந்தனை வருது. எந்த வேலையாவது பார்த்துக்கிட்டே இருங்க. நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய பிள்ளைங்க என்னென்ன வேலை, எத்தனை வேலை இருக்குது, நிறையா. எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டா கூட பைபிளை பிள்ளை ரெண்டு பாட்டு படிங்க, ஸ்தோத்திர பலி சொல்லுங்கள், நல்ல செய்திகளை கேளுங்க. ஆமாம், இதெல்லாம் நல்ல ஒரு பிரயோஜனமான காரியம். நல்ல புஸ்தகங்கள், ஆவிக்கிற புஸ்தகங்களை வாசிங்க. ஒருத்தர் போய் சுவிசேஷம் சொல்லுங்க, தேசத்துக்காக ஜெபம் பண்ணுங்க. லோ காரியங்கள் இருக்கே, வீட்டு வேலை இருக்குது. ஒருத்தர் எதாவது நல்லமே செய்வதற்கு ஒருத்தர் விசாரிக்க போகலாம். வியாதியாக இருக்கிறாங்க, பிரச்சனையாக இருக்காங்க, அவளை பார்த்து ஜெபிக்க போயிருக்கேன் அப்படிங்கிற போகலாம். அது தேவையில்லாத ஆளுகளை கூட்டிகிட்டு போகக்கூடாது. ஒரு நன்மை செய்யும்படி, ஒரு உதவி செய்யும்படி போகலாம். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்படியே நம்ம காரியங்களை, நேரங்களையும் நம்முடைய பணங்களையும் நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலும் பிரயோஜனப்படுத்துங்க. வீண் சிந்தனையை விட்டுட்டு, வீணானவைகளை விட்டுட்டு, வீண் பொழுதுபோக்குற வீண் பேச்சுகளை விட்டுட்டு தேவனுக்கு பிரியமானதை செய்யுங்க. என்னுடைய சிந்தனை என் செயலும் தேவனுக்கு ஏற்றதாக இருக்கட்டும். என் இருதயத்தின் தியானமும் உம்முடைய சமூகத்தில் பிரீதியாய், வாயின் வார்த்தையின் இருதயத்தின் தியானமும் உடைய வாயில் பிரீதியாய் இருக்கட்டும். அப்படியாய் கர்த்தர் நம் வீண் சிந்தனைகளை வெறுத்து வேதத்தில் பிரியமாய் இருப்போம். வீணானவைகளை சிந்திக்கிறதை விட்டுவிடுவோம். தேவனுக்கு ஏற்றவைகளை சிந்திப்போம். தேவனுக்கேற்ற காரியங்களை, மரியாள் இயேசு கிறிஸ்துவை பற்றி சொன்ன விஷயங்களை, சங்கதிகளை மனசில் வச்சு சிந்தித்து கொண்டே இருந்தார்களாம். எத்தனையோ சிந்திக்க வேண்டிய இருக்கு. வசனத்தை வாசித்து செய்திகளை கேட்டு சிந்தித்து கொண்டு அதையே சிந்தித்து தியானித்து கொண்டு இருங்க. புதிய புதிய விசன் வரும், வெளிப்பாடுகள் வரும், விடுதலை வரும். இதை தியானித்து கொண்டிருக்கிற பொழுது அக்கினி வரும், விண்ணப்பங்கள் வரும், உங்களுக்குள்ள பரிசுத்தாவி நிறைவு வரும். இப்படியான ஒரு அனுபவங்களை கூட்டிக் கொள்ளுங்க. இனிமே வீணானவைகளை சிந்தித்து வீணரோடு உட்கார்ந்து வீணாய் போகாதபடி வேதத்தில் பிரியமாய் இருந்து தேவனுக்கு பிரியமானதை செய்து கர்த்தர் வருகைக்கு பல கோட்டி ஜனங்களை வருகைக்கு ஆயத்தப்படு. கர்த்தர் உங்கள் உங்கள் மேலே பிரியமாய் இருந்த உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஜாக்கிரதை உள்ள கை ஆளுகை செய்யுமா. நல்ல சுறுசுறுப்பாக ஆக்டிவாக நல்லா உழைச்சி வேலை செய்யுங்க. நேரத்தையும் காலத்தையும் வீணாக்காதீங்க. கர்த்தர் சீக்கிரம் வரப்போகிறார். எத்தனையோ வீட்டில் வேலைகள் இருக்குது. ராக் பெல்லர்ங்கிற ஒரு மனிதன் நல்ல ஒரு கடின உழைப்பாளி, ஃப்ளைட்டில் போயிட்டு இருந்திருக்கிறார். அந்த நேரம் வந்து அவர் ஃப்ளைட்டில் உட்காந்துக்கிட்டே தன்னுடைய பணிகளை செய்து கொண்டே இருந்தார். அவர் சொன்னாரா, நீங்கள் எந்த டைமிலையும் நீங்கள் சும்மா இருக்க மாட்டீங்களா? சொன்னாராம், நான் சும்மா இருந்தால் என்னுடைய வேலை, என்னுடைய பளு, என்னுடைய வருமானம் எல்லாமே சோம்பலாயிரும், நானும் ஸ்டக் ஆயிடுவேன் அப்படின்னாராம். எத்தனை கோடி சொத்துக்கள் இருந்தாலும் இன்றைக்கு என்னுடைய பணியை நிறைவேற்றி கொண்டே இருப்பேன்னு சொல்லி அந்த ஃப்ளைட்டில் கடந்து போயிட்டே இருக்க தன்னுடைய பணியை நிறைவேற்றி கொண்டே இருந்தாராம். அதை கண்டு அவருக்கு ஆச்சரியமாக இருந்தாதான். அதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்ம எந்த நேரத்தில் இருந்தாலும் எதையாவது ஒன்றை கர்த்தருக்காக நம்முடைய பணிகளை செய்து கொண்டே இருங்க. சும்மா இருக்காதீங்க. தேவனுக்காக எதையாவது செய்து வீண் சிந்தனைக்கு இடமே இருக்காது. நீங்கள் வீணராக போக வேண்டிய அவசியம் இல்லை. அநேகருக்கு ஆசீர்வாதம் மாறுவீங்க. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே.